மீன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீன ராசினருக்கு மிக அற்புதமான ஏற்றமான யோகமான பலன்களை நடைபெறும். மீன ராசிக்கு குரு பகவான் வருகிற ஏப்ரல் மாதம் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பார். குரு ரெண்டில் இருக்கின்ற காலம் குரு பலம் என்று அழைக்கப்படும். பணவரவு சரளமாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் கைகூடும். குடும்பத்தில் குதூகூலம் நிறைவிடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. தனவரவு நல்லா இருக்கும். பணவரவு தண்ணீர் போல், பைப்பில் வர தண்ணீர் போல் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் மூன்றில் அமர்ந்து என்னென்ன இடங்களை பார்ப்பார்? ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்ப்பார். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பார். நல்ல மன வாழ்க்கை ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல மன வாழ்க்கை அமையும். பெற்றோரின் ஆசி, தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி கிடைப்பார்கள். கூட்டு தொழில் நல்ல லாபகரமாக அமையும். உத்தியோகத்தில் பதவி உயரும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் தொழில் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத தன பொருள் வரவு ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கியஸ்தானத்தில் ஆன்மீக அருள் கிடைக்கும். சித்தர்களின் பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு உண்டாகும். நிறைய கோயிலுக்கு போவீங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் திரண்ட லாபம் ஏற்படும். தொழிலும் சரி வேலையிலும் இருந்தாலும் சரி அபரிதமான செல்வ சேர்க்கை ஏற்படும். இதன் மூலியமா உங்கள் கடன் எல்லாம் பழைய கடன்லாம் அடைவீர்கள். புதிய தொழில் தொடங்கலாம். அதில் வெற்றி காண்பீர்கள். மாணவர்களுக்கு உயர் நல்ல உயர்கல்வி கற்கும் யோகம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு சென்று வேலை கிடைக்க பார்க்கக்கூடிய அல்லது தொழில் செய்யக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய அமைப்பு இந்த மீனராசினியருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்படும். ராகு ஜென்ம ராசியில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருப்பதும் கேது ஏழில் சஞ்சரிக்க இருப்பதும் குடும்ப வாழ்வில் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்தால் நன்மையான பலன்களே உங்களுக்கு ஏற்படும். சனிக்கிழமை தோறும் ராகு பகவானுக்கும் செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மீனராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டிலே செய்து பயணம் செய்து ஏழரை சனி காலமாகும். ஏழரை சனி மீனராசிக்கு இப்பொழுது ஆரம்பிக்கிறது. முதல் இரண்டரை ஆண்டுகள் விரய சனி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு விரய சனியாக ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த வருடம் பூராகமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே ஏழரை சனி விரய சனி உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மீனராசி நேயர்கள் பணத்தை சேமித்து வைத்திருக்காமல் சுப செலவுகள் மற்றும் சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அதாவது அதிக வட்டி தராங்கன்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. நல்ல சொத்துக்களோ அல்லது வாகனங்களோ வாங்கக்கூடிய யோகம், அதுல போய் முதலீடு செய்யலாம். ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சனி பன்னெண்டிலே ஆட்சி பெற்று காணப்படுவது விமல யோகமாகும். இதனால் மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி விரய சனி காலமாக இருப்பதால் லாப சனி காலத்தில் சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணும் காலம் ஆக சுப விரய செலவு செய்வது நன்மை. கல்யாணம் பண்ணலாம், வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணலாம், சொத்துக்கள் வாங்கி போடலாம், புதிய முதலீடுகள் லாபம் தரும் முதலீடுகளை பண்ணலாம். ஆனாலும் வந்து வட்டி அதிக வட்டி தராங்க, அதிக முதலீடுக்கு ரிட்டர்ன் தராங்கன்னு சொல்லி அதில் பணம் ஏமாந்துடக்கூடாது. மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். அது தவிர சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்வது நன்மையான பலன்களை தரும். சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வர ஏழரை சனியால் இந்த விரய சனியால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. வெற்றிகள் குவியும். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வாருங்கள். வளமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எதிர்காலம் காத்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அமோகமான ஏற்றமான யோகமான ஆண்டாக மீனராசி நேயர்களுக்கு அமைய இருக்கிறது என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.